மகா மதுரம் பொருந்திய நல்ல இயேசுவே, அடியேன் தேவரீருடைய திருச்சமூகத்தில் முழங்கால் படியிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து என் கைகளையும் என் கால்களையும் துளைத்தார்கள், என் எலும்புகளையெல்லாம் எண்ணினார்கள் என்று தேவரீரை பற்றி முன்னர் தாவீது என்கிற தீர்க்கதரிசி உமது வாயின் வாக்கியமாக கூறியதை என் கண்முன்பாக கண்டு தேவரீருடைய ஐந்து திருக்காயங்களையும் மிகுந்த மன உருக்கத்தோடும் துக்கத்தோடும் என் உள்ளத்தில் விசாரித்து நினைவில் தியானிக்கிற இந்த நேரத்தில் திடமான விசுவாசம், நம்பிக்கை, தேவ சிநேகம் என்கிற சுகிர்த கருத்துகளையும் என் அக்கிரமங்களின் மேல் மெய்யான மனஸ்தாபத்தையும் அவற்றை திருத்த மொத்த உறுதியான பிரதிக்கிணையையும் என் இதயத்தில் பதிய செய்தருள வேண்டுமென்று என் நல்ல இயேசுவே, தேவரீரை என் ஆத்துமத்தின் மேலான ஆசை ஆவலோடு இறந்து மன்றாடி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போமாக. என் தேவனாகிய ஆண்டவரே, எல்லா வகையான மரணத்தை எனக்கு அனுப்ப உமக்கு சித்தமோ அம்மரணத்தையும் அதை சார்ந்த சகல துக்க துயர வேதனை இதோ இக்கணமே உமது கரத்திலிருந்து சமாதான ஆக்கினையை முழுமன சம்மதத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.